நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு பெண் இருந்தா அப்துல்லா முபாரக் ரஹிமஹுல்லாஹுடைய காலத்துல அவ பேசுறதே குர்ஆனால தான். பேசுறதே எதால? என்ன வீண் பேச்சு பேசிப்படாது. அப்துல்லா முபாரக் ரஹிமஹுல்லா நீண்ட சம்பவம் இது, கொஞ்சத்தை சொல்றேன் நான். ஹஜ்ஜை முடிச்சிட்டு வாராங்க. ஹஜ்ஜை முடிச்சிட்டு வாராங்க. அப்படியே பாதையில பாலைவனத்துல பார்க்குறாங்க, ஒரு கூடாரத்தில் ஒரு பெண் இருக்கிறாள். அஸ்ஸலாமு அலைக்கும்னு சலாம் சொன்னாங்க. நடு ரோட்டில் நிற்கிற பெண். இந்த பெண் பதிலை சொல்லிட்டு அப்துல்லா முபாரக் ரஹிமஹுல்லா அந்த பெண்ணிடம் கேட்டாங்க, எங்க போக போறீங்க, இவ்விடத்துல நிற்கிறீங்க? அந்த பெண் சொன்னா, சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. குர்ஆன் ஆயத்தொண்டு ஓதுறான். காபாக்கு மக்காக்கு வந்தேன், ஹஜ்ஜிக்கு வந்தேன், நான் பலஸ்தீனுக்கு போகணும், மஸ்ஜிதுல் அக்ஸாக்கு போகணும், குர்ஆன் ஆயத். அப்துல்லா முபாரக் ரஹிமஹுல்லா கேட்டாங்க, எத்தனை நாளாக அந்த இடத்துல தங்கி இருக்கிறீங்க? சலாச லயாலின் சவியா. குர்ஆன் ஆயத்தோதுரா, 3 இரவுகள். அப்துல்லா முபாரக் ரஹிமஹுல்லா கேட்டாங்க, சாப்பாடெல்லாம் உங்களுக்கு சாப்பாடெல்லாம் எப்படி? கேள்வியில் என்ன பதில் சொல்லணும்? அன் தசூமு கைருல் லக்கும். அந்த பொம்பளை சொல்றா, நோன்பு பிடிப்பது உங்களுக்கு சிறந்தது. நோன்பு நான், நோன்பு நான். அப்துல்லா முபாரக் ரஹிமஹுல்லா கேட்குறாங்க, இப்ப சரி, நான் பேசுற மாதிரி ஏன் நீங்க அரபியில பேசுறீங்க? இல்லை, குர்ஆன் ஆயத்தை ஓதுறீங்களே முழுதுக்கும். அந்த பெண் அதுக்கும் பதில் சொன்னா, மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். உங்களோட நாவிலிருந்து ஒரு சொல் வெளி வந்தா ரகீப் அதீதிடம் போயிடும். அதுதான் நான் பேசுறது. அப்துல்லா முபாரக் ரஹிமஹுல்லாக்கு இறக்கம் வந்துட்டு தன்னை வாகனத்துல ஏத்துறார், பின்னால ஏத்தி கூட்டிட்டு போறார். போகும் பொழுது பேச்சுவார்த்தைகள் நடக்குது. இடையில கேட்டார், உங்களுக்கு கணவன் இருக்குதா? என்ன பதில் சொல்லணும்? அந்த பொம்பளை அதுக்கும் பதில் சொன்னா, யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தஸ்அலு அன் அஷ்யா இன் துப்தலக்கும் தசூஉக்கும். ஈமான் கொண்டவர்களே, சில விடயங்களை பத்தி கேட்காதீங்க, அது வெளியே வந்தா உங்களுக்கு கேடாக மாறிடும். அப்துல்லா முபாரக் மௌனமா போறார். போய் மஸ்ஜிதுல் அக்ஸா பலஸ்தீனை போய் அடைஞ்சிட்டார். அடைஞ்சதோட இந்த பொம்புல இறங்கி யா யஹ்யா ஹுதில் கிதாப பிகுவா, மூணு பிள்ளைகள பேர். வகல்லம் அல்லாஹு மூசா தக்லீமா. மூணு ஆயத்தை ஓதுறா, மூணு பிள்ளைகளும் ஓடி வருது. மூணு பிள்ளைகள் சொன்னா, ஃபதஹபு பிவரிக்கிக்கும் ஹாதிஹி இலல் மதீனா ஃபல்யன்துர் ஐயுஹா அஸ்கா தஆமன் ஃபல்யஅதிக்கும் பிரிஸ்கின் மின்ஹு வல்யதலத்தஃப். என்ன சூரா கஹ்ஃப்ல வருது, ஒரு ஆள் போய் சாப்பாடு வாங்கிட்டு வாங்க, விருந்தாளி எல்லாம் இருந்துட்டாங்க. இப்ப சாப்பிடுங்கண்டாங்க. இவர் சொன்னார், நான் சாப்பிட மாட்டேன், இது யாருன்னு சொல்லணும். மூணு பிள்ளைகளும் சொன்னாங்க, இது எங்கட அம்மா, 60 வருடமா இப்படித்தான் பேசுறா அவ. அப்துல்லா முபாரக் ரஹிமஹுல்லா, ذَلِكَ فَضْلُ اللَّهِ يُؤْتِيهِ مَن يَشَاءُ وَاللَّهُ ذُو الْفَضْلِ الْعَظِيمِ. இது அல்லாஹ்வோட கொடை, அல்லாஹ் நாடினவங்களுக்கு தான் கொடு. பயந்தவங்க ஒரு வார்த்தை வீண் பேச்சு இல்லை, பேசினா குர்ஆன். ஏன் இருக்காங்க ரெண்டு பேர். நாங்களும் சகோதரர்களே, குர்ஆனால தான் பேச தெரியாவிட்டாலும் நாங்க மிக கவனமாக உலகத்துல வாழோம். எங்களோட நாவிலிருந்து வார வார்த்தை இருக்குதே, மிக பொறுமதியான வார்த்தைகளாக இருக்கும். கியாமத்து வரைக்கும் அவைகள் எழுதி வச்சிருப்பாங்க. அல்லாஹ் அதற்கு உயர்ந்த